தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பதினான்கு, இறை வசனங்கள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என்மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிக்கொள்வோம். என் மீது அன்பு கொண்டிராதவர் நான் சொல்வதை கடைபிடிப்பது இல்லை. நீங்கள் கேட்கும் வார்த்தைகள் என்னுடையவை அல்ல, அவை என்னை அனுப்பிய தந்தையுடையவை. உங்களோடு இருக்கும்போதே இவற்றையெல்லாம் உங்களிடம் சொல்லிவிட்டேன். என் பெயரால் தந்தை அனுப்பப்போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். நான் போகிறேன், பின் உங்களிடம் திரும்பி வருவேன் என்று நான் உங்களிடம் சொன்னதை கேட்டீர்களே. நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் நான் தந்தையிடம் செல்வது பற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். ஏனெனில் தந்தை என்னை விட பெரியவர். இவை நிகழும்போது நீங்கள் நம்புமாறு இப்போதே இவை நிகழும் முன்பே சொல்லிவிட்டேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா ஆறாம் வாரம் மே இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திர பாராயணம் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நம்ம எல்லாருக்கும் பயங்கரமாக ஒரு ஆறுதல் சொல்கிறாரு. ஏன்? அதாவது அந்த காலத்தில் ஏசப்பா தன்னுடைய சீடர்களை விட்டு போகும்போது எல்லாரும் பயப்படுறாங்க. ஐயோ, நமக்கு இருக்கிற ஒரே ஆதரவு இவர் தான், இவரே நம்மளை விட்டு போயிட்டாருன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி எல்லாம் பயந்து நடுங்குறாங்க. அதுக்கு ஏசப்பா என்ன சொல்கிறார்? டேய், அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, மருள வேண்டாம். நான் உங்களுக்கு தூய ஆவியானவர் எனவும் துணையாளரே உங்களுக்கு கொடுக்குறேன். அவர் உங்களுக்கு எல்லாமே கற்றுக் கொடுப்பாரு. நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்ததெல்லாம் நினைவு கூற வைப்பார், ஓகேங்களா அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரையும் என்ன பண்ணுறாரு? திடப்படுத்துறாரு. அண்டு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் என்னது, நம்ம எல்லாருக்குமே தெரியும் என்னது, நம்ம எல்லாருமே தூய ஆவியானவரை பெற்றுக்கொண்டோம், கரெக்டுங்களா? நீங்களும் பெற்றுக்கிட்டீங்க, நானும் பெற்றிருக்கேன். ஸோ தூய ஆவியானவர் பெற்றுக்கொண்டனால இனிமேல் என்ன நடக்காது? தூய ஆவியானவர் எல்லாமே பார்த்துக்குவார். நமக்கு அவர் நினைவூட்டுவார், டேய் இதெல்லாம் தப்பு, இதுதான் இயேசு சொன்ன மாதிரி நடந்துக்கணும், இது சரி அப்படின்னு நமக்கு நினைவூட்டுவார். அதன்படி நம்ம வாழ்ந்தால் கண்டிப்பாக ஏசப்பாவுக்கும் நமக்கு நம்மளை ரொம்ப பிடிக்கும். நாம் அவரோட ஒன்றாக இருப்போம், சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.